சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் 10,000 ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call 9962596259.
Mayiladuthurai மாவட்டத்தில் தை திருநாளான பொங்கலையொட்டி பொதுமக்கள் தங்கள் வீடுகளில் பாரம்பரிய முறையில் புத்தரிசியில் புதுப்பானையில் பொங்கலிட்டு சூரிய பகவானுக்கு படையலிட்டு வழிபாடு செய்தனர். பொங்கல் பொங்கி வரும்போது பொங்கலோ பொங்கல் என சிறுவர்கள், இளைஞர்கள், பெரியவர்கள் குவளையிட்டு உற்சாக கொண்டாட்டம் நடைபெற்றது. தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளன்று நாடு முழுவதும் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தரங்கம்பாடி தாலுகா கழனிவாசல் கிராமத்தில் இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொதுமக்கள் தங்கள் வீடுகளின் முன்பு பொங்கல் பானை கரும்பு வரைந்தும் வண்ண வண்ண கோலமிட்டனர். அதனைத் தொடர்ந்து குளித்துவிட்டு பாரம்பரிய உடையான வேஷ்டி சட்டை, புடவை கட்டி புத்தாடை அணிந்திருந்தனர். குத்துவிளக்கு ஏற்றி பூ, பழங்கள், காய்கறிகள், கரும்பு ஆகியவை வீட்டின் வாசலில் வைத்து சூரிய பகவானுக்கு தேங்காய் உடைத்து சூடம் ஏற்றி படையலிட்டனர். பின்னர் மஞ்சள், இஞ்சி கொத்தை புதுப்பானையில் கட்டி அடுப்பில் வைத்து பால் ஊற்றி புத்தரிசி இட்டு பொங்கலிட்டனர். பொங்கல் பொங்கி வரும்போது குழந்தைகள், இளைஞர்கள், பெரியவர்கள் என அனைவரும் பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல் என தாளம் தட்டி குவளையிட்டு உற்சாகமாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், காய்கறிகள், கூட்டுகளை வைத்து சூரிய பகவானை வணங்கி செல்வம் செழிக்கவும் விவசாயம் செழிக்கவும் வேண்டி வீடுகளில் சுவாமி தரிசனம் செய்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் 1,49,000 தான். சத்தியமாங்க.
வெறும் 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு 1,49,000 ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call 9962596259.